அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது துவாக்களின், அதாவது பிரார்த்தனையின் ஒழுங்குகள், துவா சம்பந்தமான விஷயங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். அதில் இது பாகம் 5. இறைவனுக்கு இடைத்தரகர்களின் தேவை என்ன, ஏன் என்பதை பற்றி, இது இறைவன் நம் அருகில் இருக்கிறான் என்பதை பற்றி போன காலையில் நம்பர் 1 போட்டுருந்தோம். இது இறைவன் நம் அருகில் இருக்கிறான் என்று ரெண்டாவது ஒரு பாட்டாக இன்னொரு ரீதியாக உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். இதில் கடவுள் என் மேல் கோபமாக இருக்கிறான், அதனால் கடவுளுக்கு நெருக்கமானவர்களை தேடி ஓடுகிறேன் என்று கூறுவது அறிவுக்கும் ஏற்புடையதாக இல்லை என்பதை பற்றி நேற்று போன காணொலியில் சொல்லி அதோடு முடிச்சிருந்தோம். அப்போ கடவுள் கோபமாக இருக்கிறான் என்பதால் கடவுளுக்கு நெருக்கமானவர்களை தேடுவதாக கூறினால் அவர்கள் கடவுளுக்கு நெருக்கமானவர்கள் என்பதற்கு என்ன ஆதாரம், எப்படி தேடி போகிறாங்க என்பதை பற்றி அந்த காரியத்தை செய்யக்கூடியவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். முஸ்லிம்களாகிய நாமும் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னென்ன மனிதர்கள் எனக்கு நெருக்கமானவர்கள் என்று இறைவன் கூறினானா? இதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அடுத்து, மனிதர்களை குளிர செய்வதற்காக, அவர்களின் கோபத்தை தணிப்பதற்காக அவர்களுக்கு நெருக்கமானவர்களை தேடுவதில் அர்த்தம் இருக்கிறது. அவர்கள் பக்குவமாக அவரிடம் கூறி கோபத்தை தணிக்க முயலக்கூடும். மனிதனின் உள்ளத்தில் ஓடும் எண்ணங்களை கூட அறிந்து வைத்திருக்கும் இறைவனுக்கு இத்தகைய இடைத்தரகர்களின் தேவை என்ன என்பதை நாம் தெளிவாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை சிந்தித்தாலும் இந்த போக்கை மக்கள் மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் சிந்திக்க விட மாட்டேங்கிறான் சைத்தான். நான் அருகில் இருக்கிறேன் என்று மட்டும் கூறிவிட்டு இறைவன் நிறுத்திக் கொள்ளவில்லை. எந்த வகையில் அருகில் இருக்கிறேன் என்பதையும் விளக்குகிறான். அழைப்பவரின் அழைப்பை ஏற்பதில் அருகில் இருக்கிறேன் என்று தெளிவுபடுத்துகிறான். அருகில் இருக்கிறான்னா எப்படி? நீ என்ன கேட்குறியோ அதை நான் செவியுறேன், அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். பிடரி நரம்பை விட அருகில் இருப்பவனுக்கு நமது குரல் எவ்வளவு தெளிவாக சென்றடையுமோ அதைவிட தெளிவாக நமது பிரார்த்தனைகள் அவனை சென்றடையும் என்பதே இதன் விளக்கமாகும். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் பிர்அவ்னிடம் இறைவன் அனுப்பும் போது என்ன சொல்லி அனுப்பினான்?
அஞ்சாதீர்கள், நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் உங்களுடன் இருக்கிறேன் என்று அவன் கூறினான். இது 20வது அத்தியாயம் 46வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று சொல்லி அனுப்புகிறான். உங்களுடன் இருக்கிறேன் என்பதன் பொருள் உங்களுக்கு நடப்பதை நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். நான் அருகிலே இருக்கிறேன், அழைப்பவர்களின் அழைப்புக்கு பதிலளிக்கிறேன் என்று கூறிய பிறகும் அடக்கத்தலங்களில் போய் தாங்கள் தேவைகளை கேட்கும் முஸ்லிம்களுக்கு உண்மையை விளக்கும் போதனைகளை பல இடங்களில் இறைவன் கூறி காட்டுகின்றான். இறந்தோரை செவியுற செய்ய உம்மால் முடியாது. செவிடர்கள் பின்வாங்கி ஓடினால் அழைப்பை அவர்களுக்கு செவியேற்க செய்ய உம்மால் முடியாது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் 30வது அத்தியாயம் 52வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். உயிருடன் உள்ளோரும் இறந்தோரும் சமமாக மாட்டார்கள். தான் நாடியோரை அல்லாஹ் செவியேற்க செய்கிறான், மன்னர்களில் உள்ளவர்களை நீ செவியேற்க செய்யோராக இல்லை என்று தன் தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்றான். இது 35வது அத்தியாயம் 22வது வசனத்தில். இறந்தவர்களும் கபரில் அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கும் நமக்கு அருகில் இருப்பதாக நாம் நினைத்தாலும் அவர்கள் நாம் கூறுவதை செவியுற முடியாது என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். செவியுறவே முடியாதவர்கள் எப்படி பிரார்த்தனைக்கு பதிலளிப்பார்கள் என்பதை சமாதிகளில் வழிபடும் முஸ்லிம்கள் மற்றவர்களும் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளார்கள். அல்லாஹ்வை அன்று நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகளே. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை அழைத்து பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு பதில் தரட்டும் என்று அல்லாஹ் கேட்கிறான். 7வது அத்தியாயம் 194. மிக அருகில் இருந்து கொண்டு அனைவரின் பிரார்த்தனைகளையும் செவியுறுகின்ற வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களை பிரார்த்திப்பவர்களுக்கு இந்த வசனங்களில் போதுமான எச்சரிக்கை இருக்கின்றது. என்ன அல்லாஹ் சொல்றான்? நம்ம மொழி தாய்மொழியில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை, அல்லாஹ் நம்மோடு பேசிக்கிட்டு இருக்கிற வேதம் திருமறை குர்ஆன், அதை தாய்மொழியில் படிங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை திருப்பி திருப்பி படித்து அதனுடைய கேள்விகளை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. அணுவளவு நீங்கள் அல்லாஹ் பக்கம் வந்துட்டீங்கன்னா, அதை புரிந்து கொள்ளணும், நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்னு வந்துட்டீங்கன்னா அல்லாஹ் என்ன பண்ணுறான்? நீங்கள் ஒரு ஜான் நம்ம அவன் பக்கம் போனோம்னா அவன் ஒரு முழம் வர்றதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நம்ம நடந்து போனோம்னா அவன் ஓடி வருவான். அந்த மாதிரியான கேரக்டர் அல்ல. அதை புரிந்து கொண்டு சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நீங்கள் உள் மனசில் அல்லாவுக்கு அறியும் நீங்கள் எதற்காக குர்ஆனை தொடுறீங்க அப்படிங்கிறது, எங்கே எதுக்காக வர்றீங்கிறது அல்லாவுக்கு தெரியும். அதில் சரியான அணுகுமுறை இருந்தால் அதுக்குரிய விளக்கத்தை உங்களுக்கு தெளிவாக தருவான். இறைவன் அருகில் உள்ளதும் அவன் மாத்திரமே பிரார்த்தனைகளுக்கு தகுதியானவன் என்பதும் தான் இயற்கையான கடவுள் கொள்கையாகும். இதுதான் இயற்கையான கடவுள் கொள்கை ஆகும். பல்வேறு தெய்வங்களை பெரியார்களை வழிபடக்கூடியவன் கடுமையான தாங்க முடியாத ஆபத்தை சந்திக்கும் போது அவனது வாய் கடவுளே, ஓ my God, அல்லாவே என்றுதான் உச்சரிக்கின்றது. சின்ன சின்ன தேவைகள் விஷயத்தில் தான் கடவுள் தூரத்தில் இருப்பதாக மனிதன் எண்ணுகிறான். கழுத்துக்கு சுருக்கு வரும் நேரத்தில் எந்த அவளியாவையும் எந்த சிலைகளையும் மனிதன் அழைப்பதில்லை. அல்லாஹ் கடவுள் என்ற வார்த்தையை தான் அவனிடமிருந்து புறப்படுகின்றது. திருமறை குர்ஆனிலும் அல்லாஹ் இதை ஆழமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான், தெளிவாக விளக்குகிறான். கடலில் உங்களுக்கு, நீங்கள் கடலில் செல்லும் போது கடலில் உங்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அவனை தவிர யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் மறைந்து விடுகின்றனர். அப்ப அவங்கள கூப்பிட மாட்டேங்கிறீங்க. அவன் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்த உடனே உடனே புறக்கணித்து விடுகிறீர்கள். மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதான உண்மை. எந்த இடத்துல பெரிய ஆபத்துகள் வரும்போது அப்ப எவனையும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அப்ப கடவுளே, ஓ my God, யா அல்லாஹ், இப்படிதான் வரும். ஆனால் அது முடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் இஷ்ட தெய்வங்கள், கொள்கை, வீட்டு தெய்வம், அந்த தெய்வம், இந்த தெய்வம் அப்படின்னு சொல்லி பல தெய்வங்களை நோக்கி அவங்களுடைய வார்த்தைகள் சென்றுவிடும். இதே அல்லாஹ் இங்கே 17வது அத்தியாயம் 67வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களிடம் அல்லாவின் வேதனை வந்தால் அல்லது அந்த நேரம் வந்துவிட்டால் அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்கிறீர்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் பதில் சொல்லுங்கள் என்று கேட்பீராக நபியே என்று தனது தூதருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மாறாக அவனையே அழைக்கிறீர்கள், நீங்கள் இணை கற்பித்தவர்களை மறந்து விடுகிறீர்கள். அல்லாஹ் தான் அந்த நேரத்தில் உண்மையான கடவுளை தான் நீங்கள் அழைக்கிறீங்க. அப்புறம் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் அப்போ வரமாட்டாங்க, மறந்துடுவீங்க. அவன் நாடினால் அவனை எதற்காக அழைத்தீர்களோ அதை நீக்கி விடுகிறான் என்று அல்லாஹ் 6வது அத்தியாயம் 40, 41 வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதனுக்கு தீங்கு ஏற்படுமானால் படைத்தவனாகவோ அதை படுத்தவனாகவோ அமர்ந்தவனாகவோ நின்றவனாகவோ நம்மிடம் பிரார்த்திக்கிறான். அவனது துன்பம் அவனை விட்டும் நாம் நீக்கும் போது அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக நம்மை அழைக்காதவனை போல், அல்லாவையே கூப்பிடாதவனை போல நடந்து கொள்கிறான். இவ்வாறே வரம்பு மீறியோருக்கு அவர்கள் செய்து வந்தவை அழகாக்கப்பட்டுள்ளன. இப்படி செய்யக்கூடியவர்கள் வரம்பு மீறக்கூடியவர்கள். அப்படிதான் வரம்பு மீறக்கூடியவர்களுக்கு அது சரியாக என்ன அழகாக காண்பிக்கப்பட்டிருக்கிறேன். இது அல்லாஹ் தான் செய்ததா சொல்றான். சரியா? அப்படிப்பட்ட அறிவினர்களுக்கு, வரம்பு மீறியவர்களுக்கு அல்லாஹ் இதை அப்படி அமல்படு ஆக்கி வச்சிருக்கான் என்று 10வது அத்தியாயம் 12வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்கள் கப்பலில் ஏறி செல்லும் போது பிரார்த்தனையை அவனுக்கே உள தூய்மையுடன் உரித்தாக்கி அல்லாவை பிரார்த்திக்கின்றனர். அவர்களை காப்பாற்றி தரையில் சேர்த்ததும் அவர்கள் இணை கற்பித்து விடுகின்றனர். அப்படியே புரண்டுறாங்க. இது 29வது அத்தியாயம் 65வது வசனம். மனிதர்களுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் போது தமது இறைவனிடம் திரும்பி அவனிடம் பிரார்த்திக்கின்றனர். பின்னர் அவர்களுக்கு தன் அருளை அவன் சுவைக்க செய்தால் நாம் அவர்களுக்கு வழங்கியதற்கு நன்றி மறந்து தமது இறைவனுக்கு அவர்களில் ஒரு பகுதியினர் இணை கற்பித்து விடுகின்றனர். அனுபவிங்கள், அறிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எச்சரிக்கிறான். 30வது அத்தியாயம் 33, 34வது வசனங்கள்ல. மனிதனுக்கு ஒரு தீங்கு ஏற்படுமானால் தனது இறைவனிடம் சரணடைந்தவனாக அவனை அழைக்கிறான். பின்னர் இறைவன் தனது அருட்கொடையை வழங்கும் போது முன்னர் எதற்காக பிரார்த்தித்தானோ அதை அவன் மறந்து விடுகிறான். அல்லாஹுவின் பாதையை விட்டு வழி கெடுப்பதற்காகவே அவனுக்கு இணை கற்பிக்கின்றான். உனது இறை மறுப்பில் சிறிது காலம் சுகம் அனுபவித்துக் கொள், நீ நரகவாசிகளை சேர்ந்தவன் என்று கூறுவீராக என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் எச்சரிக்கையோடு தனது நபிக்கு சொல்லி காட்டுகிறான். இது 39வது அத்தியாயம் 8வது வசனத்தில். இறைவன் மிக அருகில் இருப்பதை மனிதனின் உள்மனது ஒப்புக்கொள்கிறது. அவனாக உருவாக்கி கொண்ட போலியான காரணங்களால் தான் இறைவனை விட்டு மனிதன் மற்றவர்களை நாடுகிறான் என்பதற்கு இந்த வசனங்கள் எல்லாம் போதுமான சான்றாக அமைந்துள்ளது. இறைவன் எல்லா மனிதர்களுக்கும் நெருங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறான் என்று நம்பக்கூடியவர்கள் எவர் முன்னிலையிலும் தமது சுயமரியாதையை இழக்கவே மாட்டார்கள். எவர் காலிலும் விழமாட்டார்கள். காணிக்கை செலுத்தி எவனிடத்திலும் ஏமாற மாட்டார்கள். மலஜலத்தை சுமந்திருக்கின்ற எவரையும் மனிதர்களாக கருத மாட்டார்கள், புனிதர்களாக கருத மாட்டார்கள். மதத்தின் பெயராலும் பிள்ளை வரம் என்ற பெயராலும் பெண்கள் கற்பழிக்கப்பட மாட்டார்கள். இறைவன் அருகில் இருக்கிறான் என்று நம்பக்கூடியவர்கள் எவருக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள். எவர் பொருளையும் முறைகேடாக பெற முயற்சிக்க மாட்டார்கள். யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டார்கள், திருட மாட்டார்கள், கொலை செய்ய மாட்டார்கள், பொய் பித்தலாட்டங்களில் ஈடுபட மாட்டார்கள், லஞ்ச ஊழலில் ஈடுபட மாட்டார்கள். இறைவன் மிக அருகில் இருக்கிறான் என்று நம்புவதால் மனிதன் பெறும் நன்மைகள் இன்னும் ஏராளம் ஏராளம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரார்த்தனையின் ஒழுங்குகளை சரியாக திருமறை குர்ஆன் வசனத்தின் மூலமாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலின் மூலமாகவும் நாம் புரிந்து கொண்டு, இந்த பிரார்த்தனை தான் வணக்கத்திலேயே மிகப்பெரிய வணக்கம், உயர் அந்தஸ்தில் உள்ள வணக்கம் தான் துவா. அப்படிப்பட்ட அந்த துவாவில் நாம் தீங்கு செய்துவிட்டால், தவறு இழைத்து விட்டால் ஒன்றுத்துக்கும் புண்ணியம் இல்லாமல் போயிடும், நரகவாசிகளாக மாறிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொண்டு சரியான முறையில் சரியான விதத்தில் இறைவனிடம் கையேந்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதற்கு அப்பாற்பட்ட செய்திகள் இன்னும் நிறையா இருக்குது. தொடர்ந்து நம்ம தொடராக பார்ப்போம். தொடராக பார்த்து வாங்க. செய்திகளை பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய முழுமையான ஆதரவை 100% எனது சேனலுக்கு தந்து உதவி புரியுங்க. நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். Thank you.